அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, போட்டோவை வைத்து வசியம் செய்வது எப்படி, இதை பற்றி தாங்க வந்து இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இன்னொன்று வந்து என்னன்னாக்கா, இந்த வீடியோ தொகுப்பை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு புரியும், நீங்கள் செய்யவும் முடியும். சரிங்களா? இன்னும் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? இப்போ விஷயத்துக்குள்ளே போகலாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க, ஃபோட்டோவை வைத்து வசியம் செய்யலாமா? ஆமாங்க, நிச்சயமாக செய்யலாம். அது எப்படின்றது உங்களுக்கு நான் தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு இருக்க தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 அகல் விளக்கு புதுசாக வந்து இருக்கணும். சரிங்களா? 2 அகல் விளக்கு வேணும். அந்த 2 அகல் விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் 11 கிராம்பு வந்து போடணும். ஒரு விளக்கில் 11 கிராம்பு, இன்னொரு விளக்கில் 11 கிராம்பு போட்டுட்டு அந்த ஃபோட்டோவுக்கு மேலே இந்த அகல் விளக்கு வைக்கணும். அதாவது ஆண் ஃபோட்டோக்கு ஒரு அகல் விளக்கும், பெண் ஃபோட்டோக்கு ஒரு அகல் விளக்கும் வந்து வைக்கணும். இந்த ஃபோட்டோ வச்சுட்டு பின்னாடி நீங்கள் நெய் தீபம் வந்து விட்டுடணும். நெய் தீபம் விட்டுட்டு திரி போட்டு நீங்கள் அந்த விளக்கை எரிய விடணும். இது செயல்படுத்த வேண்டிய நாளுன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை. இந்த ஸ்க்ரீனில் வந்து தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து மந்திரம். 108 முறை வந்து நீங்கள் வந்து உரு போடணும். நான் ஒரு தடவை வந்து உச்சரிக்கிறேன். ஓம் மோகினி சர்வலோக வசிகரி குரு குரு சுவாகா. இதுதாங்க வந்து நம்ம அந்த மந்திரம். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இரவில் தான் வந்து செய்யணும். அதாவது ஒரு 10 மணிக்கு மேலே அப்படி தான் வந்து நீங்கள் செய்யணும். வெள்ளிக்கிழமை வந்து ஆரம்பிக்கணும். வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சுட்டு நெய் தீபம், அதாவது அந்த அகல் விளக்கில் நீங்கள் கிராம்பு வந்து 11 11 கிராம்பு வந்து போடுறீங்க, திரி வைக்கிறீங்க. ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு நெய் வந்து ஃபுல்லாக வந்து போட்டு நீங்கள் அந்த விளக்கை வந்து ஏற்றுறீங்க. ஒரு விளக்கை வந்து இன்னொரு விளக்கை வந்து பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் வைக்கணும். சரிங்களா? 2 அகல் விளக்கும் ஒன்றோட ஒன்று பார்க்குற மாதிரி வந்து வைங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வந்து எரியணும் அந்த விளக்கு. சரிங்களா? ரெண்டாவது 108 முறை வந்து இந்த மந்திரத்தை உரு போட்டுட்டு பின்னாடி அந்த அகல் விளக்கை அணைக்கலாமான்னாக்கா அணைக்கக்கூடாது. அது அப்படியே எரிஞ்சினே இருக்கட்டும். நீங்கள் சனிக்கிழமை என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது அடுத்த நாள் விடியறதுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்துலலாம் எழுந்து நீங்கள் அந்த அகல் விளக்கை எடுங்க. அது சுத்தமாக வந்து இல்லாத போயிட்டு அந்த திரி ஃபுல்லாக எரிஞ்சு போனாலும் சரி, அந்த வசம்பு வந்து இப்போ வந்து உள்ளே இருக்கிறது எரிஞ்சிருக்குது பார்த்தீங்களா, சாரி கிராம்பு வந்து எரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த கிராம்பை வந்துட்டு நல்லா நசுக்கி கொஞ்சமாக நெய் போட்டு மை மாதிரி வந்து கலக்கி நீங்கள் நெத்தியில் வச்சுக்கின்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவங்க எதிர்க்க வந்து போனாக்கா அவங்க உங்களுக்கு வசமாவாங்க. சரிங்களா? ஐயா இது ஒரே நாளில் நடக்குமா? நடக்காது. ஒரே நாளில் நடக்காது ஐயா. சரிங்களா? குறைஞ்சபட்சம் 3 நாள்லேருந்து 7 நாள் வரைக்கும் ஆகும். அவங்க மனசு மாறி உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. சரிங்களா? ஐயா இப்போ தொலைவாக இருக்கிறாங்க ஐயா, அவங்களுக்கு என்ன ஐயா பண்ணணும் அப்படின்னாக்கா, அவங்களுக்கு இதே மெத்தடில் 21 நாள் ஒரு ஒரு நாளும் இந்த மந்திரத்தை 108 முறை வந்து ஜெபிச்சிங்க அப்படின்னாக்கா அவங்க நிச்சயமாக வசமாவாங்க.
சரிங்களா? நல்லா ஏற்றுக்குங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட வந்து இந்த வீடியோவை வந்து பாருங்கள். பார்த்துட்டு கரெக்டாக வந்து பண்ணுங்கள். தயவு செஞ்சு தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு இது சிம்பிளான வந்து மெத்தடு. அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது நீங்கள் செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் அங்கே ஆகும், அதிகமாக ஆகாது. ஒரே ஒரு 10 நிமிஷம் தான் வந்து ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நல்ல விஷயத்துக்கு மட்டும் வந்து பயன்படுத்துங்க, கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தாதீங்க. சரிங்களா? இது போன்ற மாந்திரிக சேவை வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். தயவு செஞ்சு நல்ல விஷயத்துக்குனாக்கா கேளுங்க. சரிங்களா? நீங்கள் கரெக்டாக வந்து பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். இது வந்து ஒரு சிம்பிளான முறை. இது அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 நிமிஷம் தான் வந்து ஆகும். ஐயா நான் ஃபஸ்ட் நாள் மட்டும் பண்ணேன் ஐயா, 3 நாள் எனக்கு நடக்கலை ஐயா அப்படின்னாக்கா நீங்கள் தொடர்ந்து வந்து பண்ணலாம். 11 நாள் 21 நாள் தொடர்ந்து வந்து பண்ணலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? நீங்கள் நல்லபடியாக வந்து பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். முழு மனசோடு வந்து பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.